குரோம்பேட்டை அருகே 2 இருசக்கர வாகனங்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் 2 இளைஞர்கள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். சென்னை அடுத்த சேலையூர் அகரம் பகுதியைச் சேர்ந்தவர் 25 வயதான ஹரிபிரசாத். இவர் குரோம்பேட்டையில் உள்ள பெட்ரோல் பங்க் ஒன்றில் ஊழியராக வேலை பார்த்து வந்துள்ளார். இன்று அதிகாலை வேலை முடித்து ஹரிபிரசாத் இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். குரோம்பேட்டை GST சாலை டிபி மருத்துவமனை அருகே உள்ள சிக்னலில் திரும்பும்போது தாம்பரத்தில் இருந்து குரோம்பேட்டை நோக்கி வந்த மற்றொரு இருசக்கர வாகனம் ஹரிபிரசாத் ஓட்டி சென்ற இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் ஹரிபிரசாத் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் மற்றொரு இருசக்கர வாகனத்தில் வந்த டி நகர் பகுதியைச் சேர்ந்த 23 வயதான பிரதீப் குமார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். சிட்லப்பாக்கத்தில் உள்ள தனியார் வாட்டர் வாஷ் கடையில் வேலை பார்த்து வந்த பிரதீப் குமார் இரவு பணி முடிந்து காலை வீட்டிற்கு வரும்போது ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்துள்ளார். பின்னர் பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த குரோம்பேட்டை போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் இருவரது உடல்களையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.